அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பத்தொன்பது புறம் கூறாமை நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது குறள். அறன் நோக்கி ஆற்றிக்கொல் வையம் புறம் நோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை. பிறரை புறங்கூறி பழித்துக் கூறுவோனது உடற் சுமையை பூமியானது அறமாகும் என்று நினைத்து சுமக்கின்றது போலும். எல்லாவற்றையும் பொறுக்கும் இயல்பு பூமிக்கு இருப்பினும் இது பொறுத்தற்கரிது என்பது கருத்தாகும். பாவிகளுடைய உடம்பை சுமப்பது என்பது பூமி தேவிக்கு பாரம் என்பது கருத்து. புறம் கூறுவான் உடம்பு பூமிக்கு பாரமாகும். புறம் கூறுவது ஒரு இழிவான செயல். அப்படி இழிவானதை செய்தாலும் உன்னை பூமி சுமக்கிறது. ஏனெனில் பூமிக்கு அறம் பொறுப்பது. எனவே உன்னையும் சேர்த்து தாங்குகிறது. புறம் கூறுபவனை தாங்குவது மிக கடினமாகும். உன் தாய்க்கு இப்படி பாரமாய் இருப்பது பாவத்தை தரும், துன்பம் விளைவிக்கும். எனவே புறம் கூறாதே என்பது கருத்து. நூத்தி எண்பத்தைந்து, நூத்தி எண்பத்தாறு, நூத்தி எண்பத்தி ஏழு, நூத்தி எண்பத்தெட்டு, நூத்தி எண்பத்தொன்பது இந்த ஐந்து குறள்களாலும் புறம் கூறுவார்க்கு எய்தும் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.